ஆன்மீக பாதையில் இன்று வெற்றிலை தீபம் ஏற்றுவதால் ஏற்படுகின்ற பயன்கள் பற்றி பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமை என்பது முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். செவ்வாய் கிரகத்திற்கு உரிய கடவுள் முருகன். முருகப்பெருமானை வழிபடுவதற்கு 3 விசேஷம் பொருந்திய தினங்கள் உண்டு. வார வழிபாடு என்றால் செவ்வாய்க்கிழமை அன்றும், நட்சத்திர வழிபாடு என்றால் கிருத்திகை நட்சத்திரம் அன்றும், திதி வழிபாடு என்றால் சஷ்டி தினத்தன்று முருகப்பெருமானை தொழுது வருவதால் நன்மைகள் பல கிடைக்கின்றன. அதே போல அதிர்ஷ்டத்தை அள்ளித் தருவதற்கு செவ்வாய்க்கிழமையில் இந்த விசேஷ தீபமேற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வருவது மிகவும் சிறப்பு. வெற்றிலை தீபம் ஏற்றுவதால் அளப்பரிய நன்மைகள் கிடைக்கிறது. நினைத்த காரியங்கள் கைகூடி வருகிறது. முக்கியமாக செவ்வாய்க்கிழமைகளில் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுவதால் நிலப்பிரச்சனைகள் தீர்ந்து நன்மைகள் நடக்கும். செவ்வாய் பூமிக்காரன், மங்களகாரகன் என்ற பெயர்கள் உண்டு. எனவே செவ்வாய்க்கிழமை அன்று வெற்றிலை தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வேண்டிக் கொள்வதால் நிலம் வாங்குவது, விற்பது என்பதில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அது தீர்ந்துவிடும். அதே போல புது வீடை வாங்க வேண்டும் என்ற ஆசை இருந்தாலும் விரைவில் நிறைவேறும். அல்லது இருக்கும் இடத்தில் புது வீடு கட்ட வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதுவும் நிறைவேறும். முருகப்பெருமானின் திருவுருவ படம் அல்லது விக்கிரகம் இவற்றில் ஏதேனும் ஒன்றினை எடுத்து அதை சுத்தமாக துடைத்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்கணும். படத்திற்கு வாசனை நிறைந்த மலரினை வைக்க வேண்டும். இந்த பூஜையை கிழக்கு திசை மற்றும் வடக்கு திசையில் செய்யலாம். காம்புடன் கூடிய 6 வெற்றிலைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். வெற்றிலைகள் அழுக்காகவோ கிழிந்தோ இருக்கக்கூடாது. வெற்றிலையில் உள்ள காம்புகளை கிள்ளி தனியாக எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். பிறகு வெற்றிலையின் நுனியில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வைக்க வேண்டும். பிறகு ஒரு தாம்பூலத்தட்டில் 6 வெற்றிலைகளையும் விசிறி வடிவத்தில் பரப்பி வைக்க வேண்டும். பின்னர் ஒரு அகல் விளக்கினை எடுத்து அதற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதை வெற்றிலையின் மீது நடுவே வைக்க வேண்டும். பிறகு அகல் விளக்கினுள் எடுத்து வைத்த வெற்றிலை காம்புகளை போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி திரிபோட்டு தீபமேற்ற வேண்டும். இவ்வாறு தீபமேற்றி மனதில் உங்களுக்கு தேவையானவற்றை கேட்டு முருகப்பெருமானை வேண்டிக் கொள்ள வேண்டும். அகல் விளக்கின் உள்ளே வெற்றிலை காம்புகளை போட்டு தீபமேற்றுவதால் அதிலிருந்து வரும் நறுமணமும் வெற்றிலையின் மீது உள்ள அகல் விளக்கில் சூட்டினால் வெற்றிலையில் இருந்து வரும் நறுமணமும் வீடு முழுவதும் நிறைந்திருக்கும். இந்த நறுமணத்தின் மகிமையால் முருகப்பெருமான் மனமகிழ்ந்து உங்களது வேண்டுதலை நிறைவேற்றி கொடுப்பார். இந்த வெற்றிலை தீப வழிபாட்டினை 9 வாரங்கள் தொடர்ந்து செய்து வந்தால் நீங்கள் நினைத்த காரியம் நிச்சயம் நிறைவேறும்.